டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜூலை 12, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்துல வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து விரிவாக பார்ப்போம். தற்போதைய வானிலை நிலவரப்படி தமிழகத்தின் உட்புற மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல இடியுடன் கூடிய வெப்பச்சலன இடிமழை மேகங்கள் உருவாகி வருகிறது. இந்த மேகங்கள் மெதுவாக நகர்ந்து வலுவடைந்து மேலும் ஒன்றிணைந்து கடலோர மாவட்டங்களை நோக்கி நகரக்கூடும். இன்றும் நாளையும் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம் மாலை இரவு நேரங்கள்ல. அதே போல உட்புற தமிழகமான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி, நாமக்கல், ஈரோடு, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள்லையும் மாலை நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவு மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்ல பதிவாகக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல இன்று முதல் தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். அதே போல இன்றைய விட நாளைய தினம் மழையின் தாக்கம் சற்று குறைந்து காணப்படும். தமிழகத்துல வெப்பச்சலன மழையின் தாக்கம் இன்று இரவு தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல சென்னை உட்பட தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. சென்னை முதல் ராமநாதபுரம் வரையிலான கடலோர பகுதிகள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திலிருந்து டெல்டா மாவட்டங்கள், பிறகு தென் கடலோர மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள்ல இன்று இரவு நல்ல மழைப்பொழிவு இருக்கும். நாளைய தினம் மழையின் பரப்பளவும் தீவிரமும் சற்று குறைந்து காணப்படும். அதே போல தமிழகத்துல தற்போது பெய்யக்கூடிய இந்த வெப்பச்சலன மழை ஜூலை 14ஆம் தேதி முதல் ஜூலை 19ஆம் தேதி வரையிலான காலகட்டத்துல சற்று குறைந்து வலுவிழந்து காணப்படும். தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவும். ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழை பதிவாகலாம். ஆனால் அதே சமயத்தில் ஜூலை 14ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல தென்மேற்கு பருவமழை தீவிரமடைவதற்கு ஒரு சாதகமான சூழல் உருவாகி இருக்கு. இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரமடைவதன் காரணமாக தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி, தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல பரவலாக நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தின் சின்னக்கல்லாறு, வால்பாறை போன்ற பகுதிகளில் மிக கனமழை, அதீத கனமழையும், நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அதீத கனமழை வாய்ப்பும் இருக்கு.
மேலும் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் இருக்கக்கூடிய அருவிகள் அனைத்துலையுமே வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான சூழல் இருக்கு. ஜூலை 14ஆம் தேதி முதல் ஜூலை 19ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில். அதனால மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு, அருவிகளுக்கு சுற்றுலா செல்லக்கூடிய பொதுமக்கள் ஜூலை 23ஆம் தேதி வரைக்கும் அருவிகளுக்கு சுற்றுலா செல்லவோ அருவிகளில் குளிப்பதையோ தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. திடீரென காற்றாற்று வெள்ளம் வருவதற்கான சாதக சூழல் நிலவுகிறது. அதே போல காற்று பகுதியான பாலக்காடு கணவாய் பகுதி, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், உடுமலைப்பேட்டை, பல்லடம் சுற்று வட்டாரங்கள்ல இதுவரை தென்மேற்கு பருவமழை தொடங்கி ஒரு நல்ல மழைப்பொழிவு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் தான் நிலவி வருகிறது. அடுத்து ஜூலை 15ஆம் தேதி முதல் தினசரி பார்த்தீங்கன்னா மிதமானது முதல் சற்றே கனமழை எதிர்பார்க்கலாம். தினசரி வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். விட்டு விட்டு லேசான மிதமான மழையும் அவ்வப்போது சற்றே கனமழையும் பதிவாகும். பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய விவசாயிகள் சற்று பொறுமையாக இருங்க. இந்த சுற்றுலா ஜூலை 15 முதல் 20 வரையிலான காலகட்டத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு குறிப்பிடத்தக்க மழை கிடைக்கும். பிறகு ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மாதங்கள்ல நல்ல மழைப்பொழிவு உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. தமிழகத்தின் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அறுவடை விவசாயிகள் அனைத்து விதமான அறுவடை பணிகளையும் ஜூலை 14ஆம் தேதி முதல் ஜூலை 20ஆம் தேதி வரையிலான காலகட்டத்துல எந்தவித மழை இடையூறும் இன்றி நீங்க அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். அதாவது தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்லையும் உட்புற மாவட்டங்கள்லையும். அதே போல விதைப்பு பணிகள் திட்டமிட்டிருக்க விவசாயிகளும் விதைப்பு பணிகளில் ஈடுபடலாம். தானியங்களை உலர்த்தும் பணிகள்ல திட்டமிட்டிருக்கக்கூடிய விவசாயிகள் உலர்த்தும் பணிகளில் ஈடுபடலாம். குறுவை விவசாயிகள் பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளை மேற்கொள்ள வேண்டுமானால் அதற்கும் சாதகமான சூழலே ஜூலை 14 முதல் 20 வரையிலான காலகட்டத்தில் நிலவுகிறது. பிறகு பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிலத்தடி நீர் வளம் இருக்கும் பட்சத்துல நீங்க வந்து குறுவை பட்டத்துக்கும் சம்பா பட்டத்துக்கும் தாராளமாக செல்லலாம். ஆனா நான் மேட்டூர் அணையை நம்பிதான் இருக்கேன், வடகிழக்கு பருவமழையை நம்பிதான் இருக்கேன் அப்படி இருக்கக்கூடிய விவசாயிகள் சற்று தாமதித்து விதைப்பு பணிகளை மேற்கொள்வது நல்லது. மேட்டூரை நம்பியிருப்பவர்களுக்கு குறுவை சாத்தியம் இல்லாத ஒரு சூழல் உருவாகி இருக்கு. சம்பா பணிகளையும் சற்று தாமதிப்பது நல்லது. ஏன்னா வடகிழக்கு பருவமழை தாமதம் அடைவதற்கும் பின்பட்டத்துல தான், அதாவது பருவமழையின் பின்பகுதியில தீவிரமடைவதற்கும் ஒரு சாதக சூழல் காணப்படுகிறது. கார்த்திகை 10 தேதி முதல் தை 10 தேதி வரையிலான காலகட்டத்துல தீவிரமான வடகிழக்கு பருவமழை அமைவதற்கான சூழல் இருக்கு. இது நம்ம நீண்ட காலத்துக்கு முன்னதாகவே இதை தெரிவிக்கிறோம். எதனாலனா விவசாயிகளை நலனை கருத்தில் கொண்டு இது தென்மேற்கு பருவமழை முடிவடையும் சூழல்ல இந்த வடகிழக்கு பருவமழை குறித்தான ஒரு அறிக்கை நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து வரைவுபடுத்த முடியும். அப்போது தெளிவான அறிக்கை வெளியிடுகிறேன். இன்றும் நாளையும் தரைக்காற்று சற்று பலமாக வீசும். மழைக்கு முன்னதாக தரைக்காற்று இருக்கும். மழையின் போது இடி மின்னல் வலுவாக இருக்கும். நன்றி.